ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலவேளை தெசலோனிக்கேயர் முதலாம் நிருபம் ரெண்டாவது அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். 2:4 சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமன் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. தேவனே சாட்சி. பவுல் தெசலோனிக்கப்பட்ட சபைக்கு எழுதுகிறார், தேவனே சாட்சி. எங்கள் போதகம் வஞ்சகத்தினால் துராசையில் உண்டாகவில்லை, அது கபடம் உள்ளதாயும் இருக்கவில்லை. இன்னைக்கு போதகம் எப்படி இருக்கிறது? போதிக்கிற அநேகர் எப்படி போதிக்கிறார்கள்? வஞ்சகமான போதகம், நூதனமான சீஷன், இப்படி அநேகர் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். இவைகளை கண்டு நாம் தான் கர்த்தருடைய சத்தியத்திற்குள்ளாக நிலை நிற்க வேண்டுமே தவிர அவர்களை பின்பற்றி போவதினால் ஒருபோது சத்தியத்தை அறிந்தவர்களால் கர்த்தர் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே சுவிசேஷம் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது சீஷர்களுக்கு, ஊழியர்களுக்கு. உத்தம என்று எண்ணி தான் இந்த சுவிசேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உத்தம மனதோடு கூட இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். நாங்கள் மனுஷருக்கல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். ஸோ நாம் பேசுகிற ஒவ்வொரு காரியமும் தேவனுக்கு பிரியம் உண்டாகணும். மனுஷனை பிரியப்படுத்த அல்ல, தேவனை பிரியப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட வசனம் சாரம் உள்ளதா இருக்கணும், மதிப்பு உள்ளதா இருக்கணும் என்று வேதம் சொல்லுகிறது. எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தருடைய வசனம், சத்தியத்தை சத்தியமாய் அறிவிக்க வேண்டும். பவுல் சொல்கிறாரே, நான் சத்தியத்தை அறிவித்ததினால் சத்ருவானேனே. சத்ரு ஆனாலும் பரவாயில்ல, சத்தியத்தை அறிவிக்க வேண்டும். அப்படி சத்தியத்தை அறிவிக்காதபடி வளைந்து நெளிந்து ஜனங்களுக்கு முன்பாக அவர்களை பிரியப்படுத்த பேசுவோமானால் கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்களாய் போய்விடுவோம். நாம் உத்தமர் அல்ல என்று அர்த்தம். மனுஷர்களை பிரியப்படுத்த இன்னைக்கு அநேகர் மனுஷரை பிரியப்படுத்த தான் விரும்புகிறார்கள்.
பாருங்க, உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு கால் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. தேவனை சாட்சி. இன்னைக்கு பொருளாசை, பொருளாசை எல்லா தீமைக்கும் காரணமாக இருக்கிறது. இன்னைக்கு பொருளாசை, ஆரம்ப நாட்களிலே நான் இப்படியாக இருந்தேன், கஷ்டப்பட்டேன், ஒன்றுமில்லாமல் இருந்தேன். ஆனால் இப்பொழுதோ கர்த்தர் எல்லாவற்றையும் உயர்த்தி இருக்கிறார். ஓகே, அந்த உயர்த்தின செல்வத்தினாலோ பணத்தினாலோ இதோ தேவனுக்கு மகிமையுண்டாயிருக்கிறதா? உத்தமர் என்று எண்ணி கொடுத்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதா? பொய் போதகம் இல்லாதபடி, வஞ்சகம், துராசை, கபடம் இது இல்லாதபடியா சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறதா? எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், சோதித்தறிய வேண்டும். எங்கள் போதகம் வஞ்சகத்தினால் துராசையினால் உண்டாகவில்லை, அது கபடு உள்ளதுமாயிருக்கவில்லை. இந்த கபடஸ்தர் பெருகிட்டாங்க. நீங்கள் வசனங்களை வாசித்து அறியாவிட்டால் இந்த கபடு உள்ளவர்களையும் துராசையில இருக்கிறவர்களையும் வஞ்சகம் பண்ணுகிறவர்களையும் கண்டுபிடிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு ஆவியானவரோடு கூட இசைந்து இவைகளெல்லாம் கண்டுபிடித்து இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி வந்துடணும். விலகி சத்தியத்தை கண்டித்து போதிக்கிறவர்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளுங்கள். மனுஷர் செய்கிறவர்களுக்கெல்லாம் வளைந்து நெளிந்து போதகம் பண்ணுகிறவர்களோடு கூட ஐக்கியம் வைத்துக் கொள்ளாதிருங்கள். அப்பொழுது கர்த்தர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். தினந்தோறும் வாசித்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். பெரேயா பட்டினத்தார் அடுத்து இருக்கிற தெசலோனிக்கே பட்டணத்தை இருக்கிறவர்களை பார்க்கலாம், நற்குணசாலிகளாக இருந்தார்கள். தினந்தோறும் வேத வாக்கியங்களை வாசித்ததினால் யார் வந்து போதிச்சால் வேதத்தில் இருக்கிறதா என்று ஆராய்ந்து. இன்னைக்கு யார் பார்க்கிறதுக்கு நேரம் இல்லைங்க, நேரம் இல்லையா? சொல்றாங்க, ஓகே, கைத்தட்டி விசிலடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எனக்கு அருமையான நாட்கள் இல்லை. இந்த நாட்களில் தான் நம்மை ரட்சிப்புக்கேற்ற வசனத்தின்படி நடத்துகிற நாட்கள். எனவே ஜாக்கிரதையாக இருந்து உத்தமர் என்று எண்ணி கொடுக்கப்பட்ட சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.